காதலிக்க கற்றுக் கொள்ளுங்கள், இல்லை காதலை மறந்து விடுங்கள். ஒரு பெண் ஆணையோ ஒரு ஆண் பெண்ணையோ சுற்றி சுற்றி காதலிக்கலாம். ஆனால் காதலித்தவர்களை விட்டு விட்டு எந்த ஒருவரும் காதலியோ அல்லது காதலனோ யார் உடைமைகளையும் சுருட்டி கொண்டு ஓடியும் விடக்கூடாது. ஒருவரை ஒருவர் பார்த்ததும் இருவரும் உறைந்து போகலாம். ஆனால் இருவரோ இருவரில் ஒருவரோ மனம் உடைந்து போய் விடக்கூடாது. நாமாக தேடி தேடி கிடைப்பதை விட நம்மை தேடி வரும் காதலுக்கே என்றும் உயிர்ப்பும் கூட அதிகம். வாழ்க்கையில் உயர்ந்திடவும் வாய்ப்புகள் அதிகம் என்பேன். காதலை புனிதமாக்குவதும் காதலர்கள் பொன்னாகுவதும் அவரவர்கள் நடந்து கொள்ளும் நல் வழிகளினால் அமைகிறது. எது எப்படி இருப்பினும் அதை பெற்றவர்களின் அனுமதியோடு திருமணம் முடித்து வாழ்ந்தால் அதுவே என்றும் வாழ்க்கையில் உயர்வான இடத்தை அடைய உறுதுணையாக இருக்கும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.